வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுக்குள்ள அடுத்த தேர்தல் வரக்குள்ளையும் ரஜினியை எப்படி பயன்படுத்துவது என்று சங்கிகள் திட்டம் போட்டு களம் இறங்கி இருக்கிறார்கள். கருத்தியலா நீங்க அரசியலா நிக்க வேணாம், கருத்தியலா நீங்க போய் மக்கள் கிட்ட சனாதனத்தை விதைச்சு விடுங்க. மக்களை ஒருங்கிணைத்து சனாதனத்தை காப்பாத்தணும்னா பாஜகவை காப்பாத்தணும்னு ஒரு பரப்புரை பிரச்சாரத்திற்கான பல்வேறு ஏற்பாடுகளை ரஜினி செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அவருடைய இணையர் அவங்க வைஃப் லதா கூட நின்னு பல வேலைகள் பார்த்திருக்கிறாங்க. அதுல கோயம்புத்தூர்ல நேத்து ஒரு நிகழ்வு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பாரத் சேவான்னு வேற பேர் வச்சிருக்காங்க. பாரதத்துக்கே சேவை செய்யற ஒரு அமைப்பா அது மாறுதான். என்னையா பண்ண போறீங்க அப்படின்னா, விவசாயிகள் இருக்கிறார்கள், வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், உபன்யாசம் செய்யக்கூடியவர்கள் அங்க இருக்கிறாங்க. இந்த விழாவை தொடங்கி வச்சதே உபன்யாசம் செய்கிறவர்களை வரிசையா உட்கார வச்சுட்டு, நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத்தையும் நடுவுல உட்கார வச்சுட்டு, அண்ணா அர்ஜுன் சம்பத்தை பேச விடாம உபன்யாசம் பண்றவங்களையா பேச விட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அர்ஜுன் சம்பத் பேசுனது நமக்கு கிடைக்கல, அப்பனா பேச விடலன்னு தானே அர்த்தம். அவர் ஏதோ மைக்க வாங்கி வாங்கி இங்கிட்ட அங்கிட்டு கொடுத்துக்கிட்டு தர்றாரு. என்ன நடக்குதாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இது நடந்திருக்கு. ஏன் கோயம்புத்தூர்? கோயம்புத்தூர்ல தான் சங்கிகள் ஈஸியா வளர முடியும் நம்புற இடம். அங்கதான் அதிகமான கோயம்புத்தூர், அது பக்கத்துல இருக்கிற கொங்கு பெல்ட்ல தான் அதிகமான சாக்காக்களை நடத்திய இடம். காலங்காத்தால போய் எக்ஸசைஸ் பண்றேன்னு உள்ள போய் எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணுங்கல்ல, அது அதிகமா நடந்த இடம் கோயம்புத்தூர் சரௌண்டிங், அந்த கொங்கு பெல்ட் தான். கொங்கு பெல்ட்ல சாதி ஆணவம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி நாம இங்க அவங்கள பாஜகவா மாத்துறதுக்கான அயோக்கியத்தனமான வேலைகள் பல நடக்குது. பல புது புது அமைப்புகளை உருவாக்கி புது புது தலைப்புகள்ல இப்படி சங்கிகள் ஃபுல்லா சேர்ந்து ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இது பக்காவா பாஜகவுக்கான பிளான் அப்படின்றது பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும். அதுதான் நேத்து நடந்திருக்கு. இதுல உபன்யாசம் பண்ணக்கூடியவனா யாரு? வேதம், புராணம், இதிகாசம்னு கட்டுக்கதைகளை பூரா மக்கள்கிட்ட பரப்பக்கூடியவனுங்க. அந்த கும்பலை உட்கார வச்சுட்டு இதுல யாரெல்லாம் இருப்பாங்கன்னு அவங்க ஒரு லிஸ்ட் சொல்றாங்க. யார்? லதா. இந்த சேவா சங்கம் இருக்கு இல்லையா, சேவானால என்ன, ஆர் எஸ் எஸ் காரன் உள்ள இருக்கான்னு அர்த்தம். சுயம் சேவக் சங், அதான ஆர் எஸ் எஸ், சுயம் சேவக் சங். இந்த சுயம் சேவக்கு பாரது இப்படி எல்லாம் வந்தா முழிச்சுக்கோங்க மக்கா, இது பூரா சங்கி பயல்களுடைய ஐடியாலஜியா இருக்கும், சங்கி பயல்களுடைய அமைப்பா இருக்கும். அதுலயும் குறிப்பா பாரத்னு போட்டு வந்தாங்கன்னா கட்டாயமா சந்தேகப்படுங்க. ஏன்னா அவன் எந்த வடிவத்திலையும் உள்ள வருவான். இந்த அம்மா என்ன சொல்றாங்க, யாரெல்லாம் இந்த அமைப்புகளுக்குள்ள இயங்க போறாங்கன்னா, விவசாயிகள் இருப்பாங்களாம், வேத பாடசாலாவை சேர்ந்தவர்கள் வேத பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறவர்கள் இருப்பாங்களாம். அப்புறம் பசு பாதுகாப்பு சங்கம் இருக்கு இல்லையா, கோசாலைகளை சேர்ந்தவர்கள் இருப்பாங்களாம். பாகவதாஸ் அண்டு புரோகிதர்கள் இருப்பாங்களாம். புரோகிதம்னா என்ன? நம்ம வீட்டுல வந்து இந்த தீய வளர்த்து விட்டு அந்த ஓம் சுக்லாம் பரதம் சசிவர்ணம் சதுர்பதம் ஏதோ ஒண்ணு உளறிட்டு நம்மள்கிட்ட காசை வாங்கிட்டு போகுங்கல்ல, அந்த மாதிரி இந்த சடங்கு செய்யறவன் புரோகிதன். பாகவதாஸ் அப்படின்றவங்க யார் அப்படின்னா வேத புராணங்களை பாகவதமா பாடல்கள் மூலமாக பாடி பிரீச் பண்றவங்க, சொல்லி கொடுக்கறவங்க. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா? இந்த கும்பல் பூரா மொத்த பார்ப்பன கும்பலும் ஒன்னா சேர்ந்திருக்கு சங்கிகளுக்கு வேலை செய்வதற்காக. கேட்டா நாங்க சேவை செய்ய போறோம் அப்படின்னு கிளம்பி இருக்குங்க. இதுல வந்த சங்கி என்ன சொல்றாங்க? குழந்தைகளுக்கு நம்முடைய கலாச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த சங்கிக பேச சங்கிக பூரா குழந்தைகளுக்கு நம்ம கலாச்சாரத்தை சேர்க்கணும், கோசாலைகள் பாதுகாப்பு குறித்து பேசணும், இதெல்லாம் நாம ஒன்னா சேர்ந்து நின்னு செஞ்சு முடிப்போம். செய்வீங்க. தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க உங்களை செஞ்சு முடிச்சிருவோம். ஏன்னா மொத முதல்ல ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு மொத்தமா ஆப்பு வைக்கக்கூடிய சித்தாந்த தெளிவு இருக்கிறவங்க தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அதனாலதான் எங்க தாத்தம்பாட்டங்க பார்ப்பனியத்துக்கு எதிராக அரசியலை கட்டமைத்தார்கள். நீங்க இப்படி எல்லாம் வந்து நிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க தும்முனாலே எதுக்கு தும்முறீங்கன்னு கண்டுபிடிக்கிற ஆளுங்க நாங்க. அந்த அம்மா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க, அதுல பேசுறாங்க பாரத கலாச்சாரத்தை விட்டுறப்படாது. பாரத கலாச்சாரம்ன்றது என்ன? அப்படி ஒண்ணு இருக்கா? அப்படி ஒண்ணு இருந்தா அது எங்க இருக்கு? அது யாரால உருவாக்கப்பட்டது? பாரத கலாச்சாரமும் ஒண்ணு கிடையாதுங்க. சங்கிகளுடைய கலாச்சாரமான வர்ணாசிரமத்தை நம்ம மேல திணிக்கிறதுக்கு பேர் தான் பாரத கலாச்சாரம். ஏன் அடையாளம் தனியா இருக்குங்க. எங்க ஊரு சாமி இருக்கு, அது சாராயம் குடிக்கும், சுருட்டு குடுக்கும், எல்லாம் தின்னோம். நாங்க ஆடு மாடுகளை வெட்டி பலியிட்டு தும்போம். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனைனா, நீ பொங்கச்சோறு ஆக்குற சாமியை கொண்டு வந்து நாங்களும் பொங்கச்சோறு சாப்பிடணும்னு சொல்றதுக்கு பேர் தான் பாரத கலாச்சாரம். ஆடு கோழியெல்லாம் வெட்டிடக்கூடாது அப்படின்னு புரோகிதர்களை கூட்டு வந்து ஐயர்களை கூட்டு வந்து தண்ணி தொளிக்கிறது தான் உன் கலாச்சாரம். எங்க கலாச்சாரம் அது கிடையாது. அப்புறம் எந்த பாரத கலாச்சாரத்தை காப்பாத்தணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, மாடு மேய்க்கிறவன் புள்ள மாடு மேயி, விவசாயி புள்ள விவசாயம் மட்டுமே செய்ய, செருப்பு தைக்கிறவன் புள்ள செருப்பு தையி, முடி வெட்டுறவன் புள்ள முடி வெட்டு, உங்க அடையாளத்தை விட்டுறக்கூடாது அப்படின்னு கதர்னாங்கன்னா சாதியா வர்ணமா தமிழ்நாடு இருக்கணும் அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிற அரசியல். இது ஒண்ணு latha rajinikanth போன்ற பார்ப்பனர்களுக்கு தெரியாத விஷயமா என்ன? அப்ப அடையாளத்தை விட்டுறாதன்னா, என் அடையாளம் இது வரைக்கும் நீங்க அடிமையா உட்கார வச்சு என் மேல சாதியா சடங்கா மதமா எவ்வளவோ திரிச்சு வச்சிருக்கீங்க. அந்த அடையாளத்தால நாங்க இப்பதான் ஒன்னொன்னா உடைச்சுக்கிட்டு இருக்கோம். உடனே இந்த சங்கி என்ன கதற ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ அடையாளத்தை பாதுகாருங்க, என் அடையாளம் முற்போக்கு அடையாளம், என் அடையாளம் சமூக நீதி அடையாளம். என் அடையாளம் எல்லோரையும் அரவணைத்து போகிற அடையாளம். என் அடையாளம் என்னை அடங்கி இருன்னா எதிர்த்து கேள்வி கேட்கிற அடையாளம். அதான் என் அடையாளம். என் அடையாளம் பெண்களை அடிமைப்படுத்த கூடாது என்கிற அடையாளம். என் அடையாளம் மனுஷனை மனுஷனா பார்க்கணுன்ற அடையாளம். இந்த அடையாளம் உங்களுக்கு எரிச்ச உண்டாக்கிதான் பாரத அடையாளத்தை உண்டாக்கணும்னு ட்ரை பண்றீங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவ படாம உட்காருங்க, அவ மேல பற்றாம உட்காருங்க, இதான் பார்ப்பன திமிருன்றது. சாமிகளாம் அவங்களாம் பயங்கரமா பிரீச் பண்றவங்களாம், இந்துக்களுடைய முக்கியமான ஆளாம். அந்த இந்துக்களுடைய முக்கியமான பிரீச்சரு பேசுறவங்க சொற்பொழிவாளர்கள்ட்ட படாம உட்காரணுமா? ஏன்னா அவளாம் பெரியவாவாம். உம் எதுக்கு படாம உட்காரணும்? அவனும் இந்து தானே, ஏன் படாம உட்காரணும்? அதான் பார்ப்பனிய கொழுப்பு. இதுதான் உங்க ஆரிய கல்ச்சரு. எங்க கல்ச்சரு திராவிட கல்ச்சரு, ஞாபகம் வைங்க.
கொஞ்சம் தள்ளி அப்படி வந்துருப்பேன், எல்லாரும் நிற்கிற மாதிரி வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க. விவசாயிகள், காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாரும் வெளியூர்லேருந்து வந்து நாளைக்கு ராகவேந்திரா மண்டபத்தில் காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் விவசாயிகளுக்கான ஒரு கண்காட்சி நடக்கிறது. அதில் எல்லாரும் தள்ளி தள்ளி உட்காந்துக்கோ, மேலே படாமல் அப்படியே உட்காந்துக்கோ.
குழந்தைங்க எல்லாம் இன்ஸ்டா யூடியூப் எல்லாம் பார்த்து கெட்டு போறாங்களாம். ஆடைகளை எல்லாம் வந்து ஒரு மாதிரி போட்டார. ஒரு பத்திரிகையாளர் கேக்குறாரு, ஆடையெல்லாம் ஒரு மாதிரி போடுற போட்டா அதெல்லாம் புறக்கணியுங்கள், அதெல்லாம் புறக்கணிப்பு, அதெல்லாம் இருக்கட்டும். யூடியூபும் இன்ஸ்டாவும் டேஞ்சர்ன்னு சொல்றதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. பொதுத்தளத்துல நீ ஒரு கருத்தை வெளியிட முடியும். இது வரைக்கும் பெரிய பணக்காரங்க பெரிய அரசியல்வாதிங்க தான் பத்திரிகையில பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல உனக்கு ஒரு அக்கௌண்ட் இருந்தா போதும், நீ உன் கருத்தை பேச முடியும், உன் கருத்தை சொல்ல முடியும், பொது கருத்தை உருவாக்க முடியும். கோ பேக் மோடின்றது ஒரு பொது கருத்து, கெட் அவுட் மோடின்றது ஒரு பொது கருத்து. தமிழ்நாட்டுல எப்படி உருவாக்க முடிஞ்சது? அதுக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் ஒரு பெரிய காரணம். இன்னைக்கு அண்ணாமலையெல்லாம் ஒரு சிங்க ரேஞ்சுக்கு உருட்ட முடிஞ்சிச்சுன்னா பொதுத்தளம் காரணம். சரியோ தப்போங்க, கருத்தை சொல்றதுக்கு ஒரு இடம். இத சரியா பயன்படுத்த குழந்தைகள் சொல்லி தரணுமே ஒழிய நீ இத ஃபுல்லா பண்ணவே கூடாதுன்னு சொல்றது அயோக்கியத்தனம். இந்த அறிவியல் உபகரணங்களால உலகம் முழுவதும் குழந்தைகள் கற்றுக்கொள்ளுகிற இடம் இருக்கு. அதை சொல்லி கொடுக்க வக்கில்லாம பாக்காதன்னு சொல்லக்கூடாது. இந்த தொடக்க விழாவுக்கு சங்கல்ப் அப்படின்ற பேர்ல பாரத் சேவா என்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு இந்த வேலையை பாக்குறாங்க. எல்லா உழைக்கிற மக்களையும் ஒண்ணு திரட்டி சங்கியா மாத்துறதுக்கான வேலை நடக்குது. இதுல ரஜினிகாந்த் காணொலி வழியா கலந்துக்கிறாரு. நேத்தே இது பயங்கர பேசு பொருளாச்சு. அதுல காணொலி வழியா ரஜினிகாந்த் கலந்துக்கிட்டு என்ன பேசுறாரு? இந்த செல்போனை பார்த்து பார்த்து பாரத கலாச்சாரமே இந்த பிள்ளைங்களுக்கு தெரியாத அறிவற்றவர்களாக இருக்கிறாங்க.
<laughs> இதுதான் சங்கிகளுக்கும் நமக்கு இருக்கிற வித்தியாசம். பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? என் மூதாதையர்களை விட நான் அறிவாளி. அவனுக்கு தெரிஞ்சதை விட எனக்கு கூடுதலா தெரியும், அவன் யோசிக்கிறத விட நான் கூடுதலா யோசிச்சிருக்கேன். என் மூதாதையர்களை விட நான் வந்து அறிவாளி, என்னை விட என் இளையவன் அறிவாளி. இதுதான் பகுத்தறிவு. என்னை விட அடுத்து வர தலைமுறை அறிவாளியா இருப்பான், அவனுக்கு அறிவியல் தெரியும், தொழில்நுட்ப கருவிகளை கையாள தெரியும், அவன் இன்னும் அறிவாளியா இருப்பான். நான் அப்படிதான் நம்புறேன். என் பிள்ளைக்கு தெரிஞ்ச அறிவு எனக்கு இல்லைன்னு தான் நான் நம்புறேன். இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் தொழில்நுட்பத்துல வளர்ந்து வர குழந்தைங்க, வழிகாட்டணுமே ஒழிய ஒழிச்சு கட்டக்கூடாது. நீங்க சொல்லி கொடுங்க, எப்படி இதை பயன்படுத்தணும், இதுல எதெல்லாம் கத்துக்கலாம், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்க பதிலா பாரத கலாச்சாரத்தை இந்த செல்போன் கல்ச்சர் வந்து கெடுக்குதான். ஆஹ் பாரத கல்ச்சர்னா என்ன? எனக்கு அடிப்படையில கேள்வி இருக்கு. பாரத கல்ச்சர் தான் இனக்கலப்பு கூடாதுன்னு உங்க மனு தர்மம். பாரத கல்ச்சர்ல சாதியை மாத்தி கல்யாணம் பண்ணிக்காதன்னுது. ஆனா நீங்களே லவ் மேரேஜ் சாதியை மாத்தி தான் கல்யாணம் பண்ணீங்க. ஒருவேளை நீங்க பாரத கல்ச்சரை கெட்டியா புடிச்சிருந்தீங்கன்னா நீங்க லவ் மேரேஜே பண்ணிருக்க மாட்டீங்க. உங்க சாதியை பார்த்துதான் மிஸ்டர் ரஜினி நீங்க கட்டியிருப்பீங்க. உங்க பொண்ணுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சீங்க. நான் பாராட்டி ஒரு ட்வீட்டெல்லாம் போட்டேன். ஏன்னா அப்பாக்களுடைய பொறுப்பு அது. மறுமணம் என்பது ஐயோ செய்யக்கூடாத ஒன்னெல்லாம் இல்ல. அந்த புள்ள வாழ்க்கையை நல்லபடியா மாத்தி கொடுக்கறது, அதுக்கு துணையா நிக்கிறது பொறுப்பு பெத்தவங்களுக்கு. அதை நீங்க நல்லா செஞ்சீங்க, அதை நாங்க பாராட்டணும். அது உங்க பாரத கல்ச்சருக்குள்ள வராது, அது முற்போக்கு கல்ச்சரு. ஏன் அதை சொல்றேன்னா, பெண்கள் கல்வி கற்க கூடாது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, பெண்கள் சுயமா சொந்த கால்ல நிக்க கூடாது, இண்டிபெண்டா. இன்னொன்னு, இந்த பெண் மறுமணம் செய்து கொள்ளக்கூடாது, இந்த பெண் தன் விருப்பத்திற்கான ஒரு ஆணை தேர்வு செய்து விடக்கூடாது. விதவைகளாக இருந்தா அவங்க மறுமணம் பண்ண மாட்டாங்க, அவங்கள பாக்குறது தீட்டு. கணவனை கணவனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வெளியே வந்திருப்பாங்க, அல்லது கணவன் வேண்டாம்னு சொல்லி பெண்கள் வந்திருப்பாங்க, தனி பெண்களா இருப்பாங்க. அவங்கள வாழாவட்டின்னு நம்ம ஊர் சொல்லிட்டு இருந்தது. இப்ப எல்லாம் அந்த வார்த்தையவே தூக்கிட்டோம், நம்ம தனிப்பெண்கள் அப்படின்னு வச்சிருக்கிறோம். அந்த தனிப்பெண்களை நீங்க எப்படி நடத்துவீங்க? அவங்க மூஞ்சில முழிச்சா அசிங்கம், அவங்க பார்க்க கூடாது, அபசகுணம்னு சொல்லிட்டு இருந்ததா உங்க பாரத கல்ச்சரு. ஆனா நாங்க தனிப்பெண்களுக்கான இல்லங்களை உருவாக்கி, விடுதிகளை உருவாக்கி, அவங்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுத்து, தனி ரேஷன் கார்டு கொடுத்து அம்புட்டு மாற்றத்தை எங்க ஊர்ல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பாரத கல்ச்சரை கொண்டு வந்து இங்க திணிக்க கூடாது. இன்னொன்னு சொல்லவா, நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாசிப்பு பழக்கம் இல்லை என்று எனக்கு நல்லா தெரியும். கமலஹாசன் கொடூரமா வாசிக்கிற ஒரு ஆளு, இவர் வாசிக்கவே வாசிக்காத ஒருத்தர். அதனாலதான் ஆவுனா போய் எமயமலையில உட்கார்ந்துட்டு வருவாரு, பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாம. நான் இவருக்கு புரியும்படியா ஒண்ணு சொல்றேனே, வேலைக்கு போகிற பெண்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள். இது யார் சொன்னா? சங்கராச்சாரியார் சொன்னது. உங்க மூத்த சங்கராச்சாரியார் பெரியவா சொன்னது. அதே பெரியவா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல நம்ம ஐயா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அப்பனா நின்னு, அத்தே என் புள்ள பூரா இப்படி வீணா போகுதே, இந்த புள்ள படிக்கணும், தேர்வு உரிமை இருக்கணும், இந்த பொண்ணு மறுமண உரிமை இருக்கணும், விவாகரத்து உரிமை இருக்கணும்னு இந்து பில்ல கொண்டு வந்த போது அதுக்கு எதிரா தமிழ்நாட்டுல மட்டும் நூத்துக்கணக்கான இடங்கள்ல போராட்டம் நடத்தியவர் உங்க பெரியவா. அவர் போராட்டம் நடத்தி பொம்பளை பிள்ளைகளுக்கு சொத்து கொடுக்க கூடாது, சுதந்திரம் கொடுக்க கூடாது, படிக்க வைக்க கூடாதுன்னு பெண்களை திரட்டியே போராட்டம் நடத்தினவா. அவரு பொம்பளை பிள்ளைகளுக்கு சொத்து கொடுத்தா ஓடி போவா அப்படின்னு சொன்னத இந்து மதம் எங்கே போகிறது என்கிற புத்தகத்தை வாங்கி நீங்க படிக்கணும். ராமானுஜம் தாத்தாச்சாரி, அக்னிகோத்திரம் ராமானுஜம் தாத்தாச்சாரி வெளிப்படையே எழுதியிருக்கிறார். அதை வாங்கி நீங்க படிச்சாலே உங்க பாரத கல்ச்சரை பளிச்சுன்னு துப்பிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுல அவர் சொல்லியிருக்காரு, மேற்கத்திய கல்ச்சர் அதுக்குள்ள நம்ம விழுந்து உழண்டுட்டு இருக்கிறோமா. அவங்களே நம்ம கல்ச்சரை பார்த்து, உங்க கல்ச்சரை பார்த்து கொண்டாடுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. பொம்பளை பிள்ளைங்களை தீயில எரிச்சு விட்டாதான் உங்க கல்ச்சரு. அதை எதிர்த்த அவுரங்கசீப்ப தான் கெட்டவனா வரலாறு எழுதி வச்சு விட்டு போனது உங்க கல்ச்சரு. இந்த கேடுகட்ட கல்ச்சர் எங்களுக்கு அவசியமே இல்ல. வெஸ்டர்ன் கல்ச்சரால என்ன கிடைச்சது? அறிவியல் கிடைச்சது, தொழில்நுட்பம் கிடைச்சது, பகுத்தறிவு கிடைச்சது. போராட்டத்திற்கான விதைய வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் முத போடுது. முத அமெரிக்கா போன்ற நாடுகள், பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல தான் போராட்டமே வருது. அதுக்கு பின்னாடிதான் நாம அதை கல்ச்சரா கட்டமைக்கிறோம். சோ ஒரு பெரிய தொழில் புரட்சி ஏற்பட்டது வெஸ்டர்ன் கல்ச்சர்ல தான். இன்னொன்னு சொல்றேங்க, நம்ம மெஸ்ஸி ஃபுட்பால்ல அடிச்சு பறக்க வர்றாரே, அவரை ஃபுட்பாலர் ஆக்குனதே அவங்க பாட்டி தான். சோ குடும்பம் என்கிற கல்ச்சரும் அங்க இருக்கு. அதனால கண்ணை மூடிக்கிட்டு எதையாவது உளறதை நிப்பாட்டுங்க மிஸ்டர் ரஜினி. உங்க பாரத கல்ச்சரை உங்க வீட்டோட வைங்க, எங்களுக்கு பாடம் நடத்தாதீங்க.
இப்போ இந்த செல்போன் யுகத்துல இளைஞர்கள், ஏன் சில பெரியவர்கள் கூட நம்ம பாரத நாட்டின் மகோன்னதமான சம்பிரதாயம், அதோட கலாச்சாரம், அதோட அருமை பெருமை எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமலேயே அதை பத்தி வந்து ஒரு அறிவு இல்லாமலேயே ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு வந்து அப்படியே வந்து இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க. இங்க வெஸ்டர்னர்ஸ் வந்து அங்கே அவங்களுடைய சம்பிரதாயம் கலாச்சாரத்தில் வந்து அவ்வளவு சந்தோஷம் நிம்மதி கிடைக்கலன்னு சொல்லி அவங்க வந்து நம்ம இந்தியா பக்கம் இதுல தான் ஒரு உண்மையான ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லி அவங்க இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க. லைக் மெடிடேஷன், யோகா, இயற்கையான வாழ்க்கை, அந்த மாதிரி. ஸோ நம்ம நம்ம பாரத நாட்டின் அந்த மகோன்னதமான அந்த கலாச்சார சம்பிரதாய அருமை பெருமை எல்லாம் இளைஞர் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி லதா அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சியும் அந்த ஆண்டவன் அருளால வெற்றி அடைய வேண்டும் என்று நான் ஆண்டவனை வேண்டுகிறேன்.
ஆக சங்கிய உங்களை இறக்கி விட்டுருக்காங்க. அடுத்த தேர்தலுக்காக நீங்க ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கட்டையெல்லாம் எங்களுக்கு போடாதீங்க, நாங்க வேற மாதிரி அடிச்சு ஆடுறவங்க.